கவிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து கவிதையை நேசிக்கும் அனைத்துலக டேன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரையும் கவியின் குரல் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கவியின் குரல் நிகழ்ச்சியில் உங்களுடன் கவிதையை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் நான் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் இரண்டாம் வருட மாணவ ஆசிரியர் ரஃபா அஹ்மத், குருநாகல் மாவட்டத்திலிருந்து. நான் தற்போது வாசிக்க வந்திருக்கும் கவிதை எழுதுகிறேன் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட கவிதை. ஒரு கவிஞன் எதை பற்றி எழுத வேண்டும் என கூறுகிறது இக்கவிதை. இது என் முதல் கவிதை. என்னுடன் எழுந்த மலச்ச மனச்சாரல்கள் கவிதை வடிவில் தந்துள்ளேன். எழுதுகிறேன். கல்வி அறிவிருந்தும் காசுக்காய் பண்பிழக்கும் மாசுற்றோரை மாற்றிடவே மனம் நொந்து எழுதுகிறேன். கல்வி அறிவிருந்தும் காசுக்காய் பண்பிழக்கும் மாசுற்றோரை மாற்றிடவே மனம் நொந்து எழுதுகிறேன். மதிப்பான உடை அணிந்து மகான் போல் காட்டியம்மை கெடுக்கின்ற கூட்டமதின் கேடழிக்க எழுதுகிறேன். மதிப்பான உடையணிந்து மகான் போல் காட்டியம்மை கெடுக்கின்ற கூட்டமதின் கேடிழைக்க எழுதுகிறேன். ஏழைகளின் வாழ்வொளிர எட்டி நின்று தடை போடும் வஞ்சிக்கும் பேர் வழிகள் வாயடைக்க எழுதுகிறேன். ஏழைகளின் வாழ்வொளிர எட்டி நின்று தடை போடும் வஞ்சிக்கும் பேர் வழிகள் வாயடைக்க எழுதுகிறேன். கோழைகளாய் பயந்து போய் கொள்கைகளை கைவிட்டு வருந்தும் நிலை அகற்றிடவே வாஞ்சையுடன் எழுதுகிறேன். கோழைகளாய் பயந்து போய் கொள்கைகளை கைவிட்டு வருந்தும் நிலை அகற்றிடவே வாஞ்சையுடன் எழுதுகிறேன். உழைப்பவரே உத்தமர்கள் உலகத்தின் உயிர் நாடி தலை தோங்கச் செய்திடவே தயங்காது எழுதுகிறேன். உழைப்பவரே உத்தமர்கள் உலகத்தின் உயிர் நாடி தலை தோங்கச் செய்திடவே தயங்காது எழுதுகிறேன். நாட்டுக்காக குருதி சிந்தி நாம் வாழ உயிரிழந்தோர் பெருமைகளை பறைசாற்றல் பேரெனவே எழுதுகிறேன். நாட்டுக்காக குருதி சிந்தி நாம் வாழ உயிரிழந்தோர் பெருமைகளை பறைசாற்றல் பேரெனவே எழுதுகிறேன். பேருக்கும் புகழுக்கும் பேயாக அலைந்தழிந்து சீர்கெட்டு போவோரை சீர்திருத்த எழுதுகிறேன். பேருக்கும் புகழுக்கும் பேயாக அலைந்தழிந்து சீர்கெட்டு போவோரை சீர்திருத்த எழுதுகிறேன். மனிதநேயம் காத்திடவே மரித்தோரை நினைவு கூர்ந்து மாசற்றோர் வரலாற்றை மாண்புடனே எழுதுகிறேன். மனிதநேயம் காத்திடவே மா மரித்தோரை நினைவு கூர்ந்து மாசற்றோர் வரலாற்றை மாண்புடனே எழுதுகிறேன். இலக்கினை அடைந்தவுடன் இயக்கிய இமயங்களை இழிவாக எண்ணுவோரென இழித்துரைக்க எழுதுகிறேன். இலக்கினை அடைந்தவுடன் இயக்கிய இமயங்களை இழிவாக எண்ணுவோரென இழித்துரைக்க எழுதுகிறேன்.
சமூகத்தின் சாவக்கேடாய் சகதிகளின் பிடியிலிருந்து சந்ததியை காத்திடவே சத்தியமாய் எழுதுகிறேன். சமூகத்தின் சாவக்கேடாய் சகதிகளின் பிடியிலிருந்து சந்ததியை காத்திடவே சத்தியமாய் எழுதுகிறேன். அன்பெனும் ராஜ்யத்தின் அருமை தெரியாதோரின் அறியாமை அகற்றிடவே அணங்காகி எழுதுகிறேன். அன்பெனும் ராஜ்யத்தின் அருமை தெரியாதோரின் அறியாமை அகற்றிடவே அணங்காகி எழுதுகிறேன். எண்ணங்களை வண்ணமாக்கி ஏற்றமுடன் ஏற்றபடி எம் இனத்தின் வரலாற்றை எடுத்து எம்ப எழுதுகிறேன். எண்ணங்களை வண்ணமாக்கி ஏற்றமுடன் ஏற்றபடி எம் இனத்தின் வரலாற்றை எடுத்து எம்ப எழுதுகிறேன். எம் இனத்தின் வரலாற்றை எடுத்து எம்ப எழுதுகிறேன். அடுத்த கவிதை மனிதன் தேடும் மானிடன். மனிதம் தொலைந்த மானிடர் மனங்களில் புனிதம் தொலைந்ததால் புன்னகைக்க மறுக்கிறது இதயம். மனிதம் தொலைந்த மானிடர் மனங்களில் புனிதம் தொலைந்ததால் புன்னகைக்க மறுக்கிறது இதயம். உலகம் சமநிலை உறுதி பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா உன்னத நிலை வேண்டும். உலகம் சமநிலை உறுதி பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா உன்னத நிலை வேண்டும். திட்டமிட்டு கட்டவிழ்த்து சந்ததியை சாவடித்தல், காளையரை கன்னியரை கல்வி கற்க விட்டிடாது போதையின் பாதையில் போக வழிகாட்டல். திட்டமிட்டு கட்டவிழ்த்து சந்ததியை சாவடித்தல், காளையரை கன்னியரை கல்வி கற்க விட்டிடாது போதையின் பாதையில் போக வழிகாட்டல். வேலியே பயிரை மேயும் வெக்கங்கெட்ட காடைத்தனம், கண்ணியமாய் வாழ்ந்த இனம் கண்ணீரோடு கலங்கும் நிலை. வேலியே பயிரை மேயும் வெக்கங்கெட்ட காடைத்தனம், கண்ணியமாய் வாழ்ந்த இனம் கண்ணீரோடு கலங்கும் நிலை. அற்ப சொற்ப சலுகைக்காக அதிகார போர்வழிகளிடம் அடமானம் போகும் அலங்கோல் வாழ்வியல் கண்டு உள்ளம் கொதிக்கிறது. அற்ப சொற்ப சலுகைக்காக அதிகார பேர் வழிகளிடம் அடமானம் போகும் அலங்கோல் வாழ்வியல் கண்டு உள்ளம் கொதிக்கிறது. பணத்தை கண்டதும் பண்பை பறிபோக விட்டு வாயை பொத்தி வளைந்து நெளியும் கூட்டம் தோளில் போடும் துண்டெடுத்து தோதாக இடுப்பணிந்து காலணியின்றி கை கட்டி வணங்கல் கல்வி அறிவற்ற காமுகன் பின்னே கற்றோர் கூட்டமும் கை கட்டி நிற்றல். பணத்தை கண்டதும் பண்பை பறிபோக விட்டு வாயை பொத்தி வளைந்து நெளியும் கூட்டம் தோளில் போடும் துண்டெடுத்து தோதாத இடுப்பில் அணிந்து காலணியின்றி கைகட்டி வணங்கல் கல்வி அறிவற்ற காமுகன் பின்னே கற்றோர் கூட்டமும் கைகட்டி நிற்றல். பெண்களை போகப் பொருளாய் பேக்காட்டி துன்புறுத்தல். பெண்களை போகப் பொருளாய் பேக்காட்டி துன்புறுத்தல். பொறுமையின் சின்னம் குடும்பத்தின் குலவிளக்கென படிமங்கள் பல கூறி பதிவிரதை என போற்றி பக்குவமாய் பாராளும் பெண் அவளை படிசாண்டா பாவையாக்கும் பரிதாபம்.
பொறுமையின் சின்னம் குடும்பத்தின் குலவிளக்கென படிமங்கள் பல கூறி பதிவிரதை என போற்றி பக்குவமாய் பாராளும் பெண்ணவளை படிசாண்டா பாவையாக்கும் பரிதாபம். ஏழை வயிறு என்றும் நிரம்பவில்லை, உழைப்புக்கேற்ற ஊதியமில்லை. ஏழை வயிறு என்றும் நிரம்பவில்லை, உழைப்புக்கேற்ற ஊதியமில்லை. மனிதனை ஏமாற்றி பிழைக்கும் கூட்டம் மாறவில்லை மண்ணில் இன்றும். மனிதனை ஏமாற்றி பிழைக்கும் கூட்டம் மாறவில்லை மண்ணில் இன்றும். நீதியும் நேர்மையும் நியாயமும் போச்சு. நீதியும் நேர்மையும் நியாயமும் போச்சு. மனிதம் தேடும் மானிடமாய். நீதியும் நேர்மையும் நியாயமும் போச்சு, மனிதம் தேடும் மானிடமாய். இந்த வாய்ப்பினை வழங்கிய டேன் தொலைக்காட்சி குழுவினருக்கும் இதனை ஒழுங்கமைத்த யாழ்ப்பாணம் தேசிய கல்வி கல்லூரி பீடாதிபதி அவர்களுக்கும் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு ஜெயலட்சுமி உதயகுமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.